சேஷார்யவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ஹ குருவர்யபதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாத்ரி சம்பத்குமார குருவர்யம் அகம் பிரபத்யே. லக்ஷ்மீ சகாய மிருகராஜமுகாய விருப்ப பிரமாவணனகாய ஜெகத்சுகாய பிரஹ்லாத பாலனபராய பராத்பராய ஸ்தம்போத்பவாய திதட்சி வபுஷே நமஸ்தே. நரசிம்ம புராணம் மூண பிரிக்கிறார். அறுபத்தெட்டு அத்தியாயம். முப்பத்தாறு அத்தியாயத்தாலே சிருஷ்டி விஷயத்தை சொல்லி, பதினெட்டு அத்தியாயத்தாலே அவதார விசேஷங்களை சொல்லி, மேல் பதினாலு அத்தியாயத்தாலே அந்த ராஜா கேட்டதெல்லாம் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, இதுல மூணு கதைகள் இருக்கு. மூணு கதை, அஞ்சு தீர்த்தங்கள், ஆறு தர்மங்கள். அப்புறம் விஷ்ணு பூஜை எப்படி பண்ணணும், விஷ்ணு ஸ்தாபனை எப்படி, மூர்த்தி எப்படி ஸ்தாபனை பண்ணணும், அப்புறம் தீர்த்தங்கள் திவ்யதேசங்களில எந்தெந்த பெருமாள் கோயிலில எந்தெந்த தீர்த்தங்கள் இருக்கும், ஒரு நூறு தீர்த்தங்கள் சொல்றான். அதுக்கு ரெண்டு அத்தியாயத்தை வச்சு கடைசியில யோகசாரம், இந்த இருபது ஸ்லோகத்துல யோகம் என்றால் என்ன, அதனுடைய சாரம் என்ன, அந்த விஷயத்தை சொல்லி இந்த நரசிம்ம புராணத்தில் கேட்கிறவாளுக்கும் படிக்கிறவாளுக்கும் என்ன மாகாத்மியம் பலம், இந்த விஷயத்தை சொல்லி முடிக்கிறார். இத்தனை விஷயம் இருக்கிறது. இந்த இதில் ஆரம்பம். மூணாவது விஷயம் ஏது? கதை, தீர்த்தம், தர்மம், மாகாத்மியம், விஷ்ணு பூஜை இத்தியாதி. இதுல மூணு கதை முதல்ல சொல்றேன். முதல் கதை வந்திருந்து இந்த இதை நாம் பார்க்கும்போது சுக்கராச்சாரியருக்கு நேத்திர பிராப்தியானது. ஒரு ஒன்பது ஸ்லோகத்துக்குள்ளே பிரார்த்திக்கிறார்களே, அதுக்கு அவர் கண் வந்துள்ளது. ஸோ யாருக்கு கண்ணிலே ஏதாவது தொந்தரவு இருக்கோ, கண் ரிபேரி ஆகணும்னு இருக்கோ, அவளுக்கு இந்த ஸ்தோத்திரம் சொன்னா நன்மை பயக்கும். ஏன்னா சுக்கராச்சாரியருக்கு எம்பெருமான் வருகிறது உங்களுக்கும் கிடைக்கும் அப்படி அது இன்னைக்கு சொல்ல போகிறேன். சுக்கராச்சாரியருக்கு நேத்திர பிராப்தி. அப்புறம் ரெண்டாவது, இந்திரனுக்கு ஏதோ காரணத்தால் ஸ்திரியோனி வந்துள்ளது. அந்த ஸ்திரியோனி போவதற்காக அஷ்டாட்சர மந்திர ஜபத்தை பண்ணி அது ஒரு சுவாமி சொல்லி அதனால் ஒரு ஸ்திரீயோடு போறது அப்படின்றது அதர் கதை. அதார்த்தம் புண்டரீகோபாக்கியானம். புண்டரீகன் அன்றே பராங்கத கண்டு கொண்டான் அவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார் திருமாலையிலே. அந்த புண்டரீகனுடைய உபாக்கியானத்தை மூணாவது கதையாக சொல்றார். மூணு கதை இந்த மூணு நாள், இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு. இது கடைசி பாட்டு பதினாறு அத்தியாயம் அறுநூறுக்கு நாற்பத்தி மூணு ஸ்லோகம் இருக்கு. ஆரம்பம் சுக்கராச்சாரியருக்கு நேத்திர பிராப்தி எப்படியாச்சு? ராஜோவாச்சா, எந்த ராஜன்? சஹசிரானீக ராஜன், சதானீகருடைய பிள்ளை. இவர் வந்து குருவம்சத்துவான், சந்திர வம்சம். மார்க்கண்டேயா கதம் சுக்ரஹா புரா பலிமகோ குருஹு. பலிமக்கே பலிசக்கரவர்த்தி தானம் பண்ணிச்சு. சுக்கராச்சாரி என்ன பண்ணார்? அமர்ந்திருந்தார். மோண்டி கொடுக்க கூடாது அப்படின்னு அந்த தானம் பண்ண கிண்டியில கண்ணை வச்சு உட்காரலாம். இவர் என்ன பண்றார்? இவர் சர்வாந்தரியாமி சர்வஜர். அந்த வாமனதாய் வந்திருந்த கையிலே சாத்தின தர்ப்பத்தாலே அந்த ஓட்டையில் இப்படி இருந்தார், கண்டுபிடிச்சு. அந்த கண்ணு வரத்துக்காக இந்த கதை என்ன? அது இவரே கேட்கிறார், ராஜா கேட்கிறான். யார்? சஹசிரானிகராஜா. மார்க்கண்டேய கதம் சுக்கரா புரா பலி மக்கே குருஹு. பலிக்கு குருவானவன் சுக்கராச்சாரியர் வாமனேன் சவித்தாட்சகா, வாமன சுவாமியாலே அப்படின்னு வாமன அவதாரன் எம்பெருமானாலே கண் போக்கிக் கொண்டவர். ஸ்துத்வா தல்லப்தவான் கதம், அவரை ஸ்தோத்திரம் பண்ணி எந்த மாதிரி கண்ணு படைத்தார் இதை சொல்லும் கேட்கிறார். மார்க்கண்டேய உவாச்சா. சரி, இது சொல்லுற யாருடைய பேரன்? நம்ம பிருகு மகரிஷியுடைய பேர். என்ன சொல்றார்? வாமனேன ச வித்தாக்ஷோ பகுதீர்த்தேஷு பார்கவகா ஜாஹ்னவி சிரஜே ஸ்தித்வா தேவம் வெச்ச வாமனம். வாமனாலே கண் போக்கப்பட்ட சுவாமி சுக்கராச்சாரியர். இவர் யாரு சுக்கராச்சாரியர் அப்படின்ற தைத்திய குரு. வாமனன் பெருமாள் அந்த பலி சக்கரவர்த்தி பிரஹ்லாதனுடைய பெயர் விரோச்சனன். விரோச்சனை பிள்ளை இவர். அவர் கண்டு கழிந்திருந்தாரே, பகு தீர்த்தேஷு பார்க்கவா, அநேக தீர்த்தங்களிலே இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஜான்ஹவி சிரஜே ஸ்தித்வா, கங்கையினுடைய ஸ்தண்ணியில் நின்று தேவ வாமனம் வாமன தியானம் பண்றார். அப்பா, நான் அபசாரப்பட்டேன். அவன் அவரையே கேட்கிறார். ஊர்த்வபாகு மேலெடுத்த கை, சதேவேஷம் பெருமாளை சங்க சக்கர கதாதரன் வலக்கை ஆழி இடக்கை சங்கமுடைய எம்பெருமானை பிரார்த்திக்கிறார். ஹிருதி சஞ்சித்திய துஷ்டாவா, மனசிலேயே அப்படி நினைத்து அவரை துஷ்டி பண்ணுகிறார், சந்தோஷப்படுத்துகிறார். நரசிம்மம் சனாதனம், சனாதனமான நரசிம்மரை நினைத்து பிரார்த்தனை பண்ற வாமனனை. சுக்ரோவாச்சா, சுக்ர தியானம் ஒன்பது ஸ்லோகம் இருக்கு, சுலபமா இருக்கு. கண் பார்வைக்கு, கண் தொந்தரவுக்கு இந்த ஸ்தோத்திரம் பிடித்தது என்று நல்லதாக சொல்றார். இதுலயே நமாமி தேவம் விஸ்வேஷம் வாமனம் விஷ்ணுரூபிணம். விஸ்வேஷம் உலகத்துக்கெல்லாம் சுவாமியானவரை, வாமனானவரை, விஷ்ணுரூபிணை நமாமி நமஸ்கரிக்கிறேன். பலிதர்ப்பகரம் சாந்தம், பலியுடைய தர்ப்பத்தை போக்கினவரும் சாந்தமானவரும் சாஸ்வதமானவரும் புருஷோத்தமரானவரையும் நமஸ்கரிக்கிறேன். பலிதர்ப்பகரம் சாந்தம் சாஸ்வதம் புருஷோத்தமம் தீரம் தீரமானவரும் சூரம் சௌரியத்துறையுடையவரும் மகாதேவம் அஜகரும் அமரர்கள் அதிபதியானவரும் சங்க சக்கரராதரம் ஆழியதா சங்கும் வெல்லுமேதா அப்படின்னு தரித்திருப்பவர். ஹனுமாதேகிரி ஈசாரிங்கி சங்கி சக்ரி சிறந்துக்கு பஞ்சாயுதாழ்வார தரித்தவரும் விசுத்தம் சுத்தமானவரும் ஞான சம்பன்னம் ஞானமே ஒழுவடித்தாற் போன்றிருந்தவரும் நமாமி ஹரிமச்சுதம், இந்த அச்சுதனான ஹரியை நமஸ்கரிக்கிறேன். எத்தனை பேர் வந்துட்டு பாருங்க பெருமாள் பேர். சர்வசக்திமயம் தேவம் சர்வகம் சர்வவிபாவனம் அநாதிம் அச்சலம் நித்யம் நமாமி கருடத்வஜம்.
சர்வசக்திமயம் சக்தியே ஒழுவடித்தா போல் இருந்தவரும், சர்வகம் எங்கும் உடனானவரும், சர்வபாவனம் எல்லாராலும் நினைக்கப்படுபவரும், அநாதிம் ஆதி இல்லாதவரும் அப்படின்னு புறவன் எப்பவும் இருக்கிறவர், அஜரம் கெடுத்தனம் இல்லாதவரும், நித்தியம் பிரதிநித்தியம் இருப்பவரும், கருடத்வஜம் கருடனை துவஜமாக உடையவரும் நமாமி. கருடனுக்கு மூணு இடத்துல இடம் கொடுத்திருக்காரு என்பவன் மரத்தால. கருட தலை மேல கருட துவஜம் ஏறி வர்றது கருடன், கருடன் தேர், கருடனே தேர், சோமகரம் சோமகரவன் கருடக்கு ரஜமும் கருடம் இடுபலியும் காட்டுறார். இவர் மூணு இடத்துக்குள்ளே கருடன் வச்சிருக்கார். சுராசுரையர் அதில் சர்வசக்திமயம் சுராசுரையர் பக்திமத்பீஹி ஸ்துதோ நாராயண சதா. தேவதைகளாலும் அசுரர்களாலும் பக்தியுக்தர்களாலும் நாராயணனான இவர் சதா ஸ்தோத்திரம் பண்ணப்படுகிறார். பூஜிதம் ச ரிஷிகேஷம் இந்திரிய ஜெயமுள்ளவரும் பூஜனைப்பட்டவரும் தம் நாமி ஜெகத்குரும் அப்பேற்பட்ட ஜெகத்குருவானவரை நமாமி நமஸ்கரிக்கிறேன். இரு கண்ணுரத்துக்காக சங்கல்ப ரூபம் சங்கல்பே ரூபம் தியாயந்தி யதயசதா ஜோதி ரூபமனோபம்யம் நரசிம்மம் நமாம்யேகம். மனசுல ஹிருதயாகாசத்துக்குள்ளே எந்த ரூபத்தை சங்கல்பம் பண்ணிக்கொண்டு எதிகளானவர் சதாத்தியாயந்தி எப்பொழுதும் நினைக்கிறார்களோ, ஜோதி ரூபம் அந்த ஜோதி மாதிரி இருப்பவரும் அனௌபம்யம் உபமானமில்லதவரும் ஆன நரசிம்மம் நரசிம்ம ரூபியானவரும் நமாமியகம் அகம் நமாமி நான் நமஸ்கரிக்கிறேன். கஜானந்தி பரம் ரூபம் பிரம்மாத்யா தேவதாகணாக தேவதகணங்களுக்கு இட்டு தவிர வேறு எந்த ரூபமும் அறியாதவர்கள். எஸ்யாவதார ரூபாணி சமர்ச்சந்த நமாமிதம் எல்லா அவதார ரூபங்களையும் யார் யார் சமர்ச்சந்தி அர்ச்சனை பண்ணுகிறார்களோ அப்பேற்பட்டவரை நமாமி தம் நமஸ்காரம் பண்ணுகிறேன். ஏதஸ்மர ஏதத் சமஸ்தம் ஏனாரோ கிருஷ்டம் துஷ்டரதாத்மனகா.
நாதம் எத்திர ஜெகல்லீனம் தம் நாமி ஜனார்த்தனம். இந்த சமஸ்த பூமண்டலமும் சமஸ்த அண்டரண்ட பகிரண்டங்களும் பதினாலு லோகமும் மேல காண்டபடியான தாராகணங்களும் சந்திர சூரியாதிகளும் எல்லா லோகங்களும் பதினாலு லோகமெல்லாம் இன்னும் எந்தெந்த லோகம் இருக்கோ அந்த லோகங்கள் எல்லாம் சமஸ்தம் ஏனாதோ கிருஷ்டம் துஷ்டவதாத்தனகா துஷ்ட சிக்கனம் பண்ணி திட்டலட்சணத்துக்காக சிருஷ்டி பண்ணினவரும் ஜனார்த்தனம் ஜனங்களை ஆர்த்தியை தீர்ப்பவனும் ஜனங்களால் நினைக்கப்படுபவனும் திராத்தம் எத்திர ஜெகல்லீனம் ஜெகத்தை காப்பாற்றுபவனும் தம் நமாமி அப்பேர் நமஸ்கரிக்கிறேன். பக்தைரப்பியச்சிரோயஸ்து நித்தியம் பக்த பிரியோஹி பக்தி சபலன் பக்தர்களாலே அர்ச்சிக்கப்படுபவன் நித்தியம் அர்ச்சிக்கப்படுபவன் யாஹா யாவனவன் பக்த பிரியோகி பக்த பிரியன் அல்லவோ தம் தேவம் ஆரம் திவ்யம் அப்பேற்பட்ட தேவனையும் அமலம் செய்யப்பட்டவனும் திவ்யம் திவ்யமானவரும் ஜெகத்பதிம் பிரணமாமி. உலகுக்கோர் தண்டகாய் ஆனவரும் அவர் பிரணமாமி நமஸ்கரிக்கிறேன். துர்லபஞ்சாமி பக்தானாம் எப்ரேச்சந்தி தோஷிதகா தம் சர்வசாட்சினம் விஷ்ணம் பிரணமாமி சனாதனம். பக்தர்களுக்கு வேண்டித்தெல்லாம் தருங்கோதில் வளமண்ணினான் வள வேண்டித்தெல்லாம் தருங்கோதில் வள்ளல் மணிவண்ணனானவரும் துர்லபரானவரும் பக்தர் அல்லாதவர்களுக்கு தம் சர்வசாட்சரம் விஷ்ணம் எல்லாருக்கும் தென்படுபவரும் யாருக்கு பக்தர்களுக்கு விஷ்ணம் வியாபித்தவரும் சனாதனம் ஓராண்வழியாய் இருப்பவரும் பிரணமாமி நமஸ்கரிக்கிறேன். இது ஒன்பது ஸ்லோகம். இதில் என்ன சொல்றார்? எடுக்கச்ச ஃபர்ஸ்ட் வாமனம் பஞ்சாயுதாதரம் கருடத்வஜம் நாராயணம் நரசிம்ஹம் அவதார ரூபங்கள் ஜனார்த்தனம் பக்தப்பிரியன் சனாதனம் இந்த ஒன்பது பேராலே ஒன்பது ஸ்லோகத்தை பண்ணி ஸ்ரீ மார்க்கண்டேய உவாச்சா சொல்றார். என்ன பண்ண நித்தியம் ஸ்தோத்திரம் பண்ணி இதிஸ்துரோ ஜெகநாதகா புரா சுக்கிரேண பார்த்திவா. அந்த காலத்திலே சுக்கிரனாலே இந்த மாதிரி ஜெகநாதனானவன் ஸ்தோத்திரம் பண்ணின பிறகு பிராதுர்பூவ தஸ்யாக்ரே சங்க சக்கர கதாதரா நேர வந்து சங்க சக்கர கதாதரனாய் வனமாலி கிரீஷாருங்கி சங்கி சக்ரீச்ச நந்தகி ஆய் வந்து நமக்கு நின்னார். மூவாச சுக்கிரமேகாட்சம், ஒரு கண் சுக்கராச்சாரன் பேர் அவருக்கு, மரதம் போயிருந்ததுனால அவருக்கு என்ன சொல்றார்? தேவோ நாராயண சதா, நாராயணர் இந்த வார்த்தை சொல்லுகிறார். நாராயணஸ்ததா அப்போ என்ன சொல்றார்? கிமர்த்தம் ஜாஹ்னவி தீரே ஸ்துரோகம் பிரவீகினே, இந்த கங்கா தீரத்திலே எதுக்காக என்னை பத்தி இந்த மாதிரி ஒன்பது ஸ்லோகத்தால் பிரார்த்தனை பண்ணீர் என்று கேட்க சுக்ரோவாச்சா தேவதேவ மயா பூர்வம் அபராதோ மகான் கிருத்தகா, என்னாலே உம்மிடத்திலே வாமனுடைய யஜ்ஞவாட்டத்திலே அபசாரம் பண்ணப்பட்டவன் நான். தோஷஸ்யா அவனுத்தியர்த்தம், அந்த தோஷம் போக்கடிக்கிறதுக்காக துர்வான சாம்பிரத்தம் இப்பொழுது தேவரீரை ஸ்துதிக்கிறேன். சுவாமி தர்பையாலே ஒரு கண் பிடுங்கித்து அதை நீர் அடியேறு கருள வேண்டும் அப்படின்னு இன்டைரக்டா சொல்ற. ஸ்ரீ பகவானுவாச்சா பெருமாளின்னு சொல்றார். மமாபராதான் நகனம் நஷ்டமேகம் தவாதுனா, ஒரு கண்ணு உன்னுடைய அபராதத்தாலே என்னுடைய அவனுடைய தானத்தை தடுக்க பிரயத்னப்பட்டதுனாலே போயிருந்தது. சந்துஷ்டோஸ்மி நரக்ஷுக்ரா, இப்ப நான் சந்தோஷப்பட்டிருக்கிறேன். ஸ்தோத்திரே நானே தேவனே, இந்த ஸ்தோத்திரத்தாலே அடியேனுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிருக்கு. இத்திப்தா தேவதேவேஷகா தம்முனிம் பிரஹசன்னிவா, இந்த மாதிரி சொல்லி தேவதேவனானவ பெருமாள் சிரிச்சுன்னு சொல்றாராம் அந்த முனிக்கு. எந்த முனி? கார்க முனி. பாஞ்சஜன்யேன தச்சக்ஷு ஸ்பர்ஷித ஜனார்த்தனா, அந்த பொட்டக்கண்ணு இப்படி பாஞ்சஜன்யத்தால் தொடர விஷ்டமாத்திரேன சங்கேனா தேவதேவன் சாரங்கினா, அந்த சாரங்கம் பிடித்தவர் வில்ல பிடித்தவர் தொட்ட தட்சணம் என்னவாச்சு? பபூவ நிர்மலம் சக்ஷுஹு கண்டு வந்துடுத்து. பூர்வவன் சத்தமா மதுர மாதிரியே இன்னும் நல்ல திருஷ்டியோடு கண் பிறந்தது. ஏவம் தத்தோ வனேஷ்சக்ஷு இந்த மாதிரி அந்த பார்கவனுக்கு கண்ணை கொடுத்து பூஜிரஸ்தேர மாதவா மாதவனானவர் அவரால் பூஜிக்கப்பட்டார். ஜகாமா ஆதர்சனம் சத்யகா சுக்ரோ விஸ்வாஷ்டமம் யயோ. அவர் மேல போனார், இவர் ஆசிரமத்துக்கு போனார். இத்தேததுக்தம் முனினா மகாத்மனா பிராப்தம் புரா தேவ வரப்பிரசாராத். இந்த மாதிரி மார்க்கண்டேயர் அவருக்கு சொன்னார். தேவவரத்தாலே அந்த பார்கவருக்கு கண் பிராப்தி ஆயிடுத்து. சுக்கரேண கிந்தே கதையாமி ராஜன்னு புனశ్చமாம் பிருச்ச மனோரதாந்தகா. இப்படி சுக்கிரர் கண்ணு விந்த விற்த்தாந்தத்தை சொன்னேன், மறுபடியும் என்ன வேணும் கேளுங்கோள் அப்படின்னு கேட்கிறார். அஸ்மத்கசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபவரையும் தாம் வந்தே குருபரம்பராம்.